சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. டெல்லிக்கு சென்ற ஓபிஎஸ் பிரதமரையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்திக்க திட்டமிட்டிருந்தார் என்று ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம். தற்பொழுது எடப்பாடியை தொடர்ந்து செங்கோட்டையனை தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் தற்பொழுது பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரத்தை கொடுத்துள்ளனர். சுமார் 45 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடைபெற திட்டமிட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் குட்டிக்கரணம் அடித்தாலும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை இணைய முடியாது என்று கூறினாலும் கிட்டத்தட்ட 13 மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது சட்டசபை தேர்தலுக்கு. ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், டிடிவி தினகரன் அனைவரும் கட்சியில் மீண்டும் இணைவார்கள். இந்த சந்திப்பின் முடிவில் இதுதான் நடக்கும். ஏற்கனவே நாம் பதிவு செய்த வீடியோவின் மூலமாக அது அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தற்பொழுது இதுவும் சாத்தியம். அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ராமேஷ் என்பவரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலை தான் நாம் பார்த்து வருகிறோம். பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுவிட்டது. குறிப்பாக சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் அதிமுகவில் மீண்டும் இணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் முதலில் அமித்ஷா அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடியை தவிர மற்ற மாஜி அமைச்சர்களும் துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமியும் சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். அடுத்ததாக செங்கோட்டையன் அவர்கள் தனியாக டெல்லிக்கு சென்று ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்டு கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு உடனடியாக அனுமதியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் செல்லை பிள்ளையாக செங்கோட்டையன் அவர்கள் வந்துவிட்டார் என்பதை ஏற்கனவே நாம் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது பொதுச் செயலாளர் பதவிக்கு இணையான செங்கோட்டையன் அவர்களை மற்ற திமுகவிற்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் அனைவரையும் எடப்பாடிக்கு என்ன பதவி வழங்கப்பட்டுள்ளதோ அதே பதவியில்தான் செங்கோட்டையனும் பார்த்து வருகிறார்கள். செங்கோட்டையன் அவர்கள் என்ன கூறுகிறார் என்பதையும் பிற கட்சியினர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் செங்கோட்டையன் அவர்கள் மூலமாகத்தான் ஓபிஎஸும் வைத்திலிங்கமும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் அதிமுகவில் இணைய உள்ளார்கள். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களை தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த நிலையில் முதலாவதாக அதிமுகவின் முக்கியமான நபர்களை ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து விட்டார். டெல்லிக்கு சென்ற அடுத்த நொடியே உள்துறை அமைச்சரை சந்தித்து பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டால் கிட்டத்தட்ட 12 முதல் 15 தொகுதிகள் பாஜகவிற்கு மட்டும் கொடுப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் வாக்குறுதி கொடுக்கப் போவதாகவும் இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடையும், ஆனால் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி இருக்க மாட்டார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த பதவியில் யார் சரியாக இருப்பார், செங்கோட்டையனா, ஓபிஎஸ், சசிகலாவா என்பதை கூறு.